எண்ணிக்கை குறைஞ்சி போச்சுன்னா ஆட்சியில் இருக்க முடியாது. அதுக்காக அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கறது, கமிஷன், பணம், ஊழல், லஞ்சம் அப்படின்னு கோடி கோடியா அது ஒரு பக்கம். அதனால இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கரப்ஷன். எந்த வேலை எடுத்து, பொதுப்பணித்துறை எடுத்துக்கிட்டா கரப்ஷன், கல்வித்துறை எடுத்துக்கிட்டா கமிஷன், டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்கிட்டா கரப்ஷன், பணிமாற்றம் செஞ்சா கரப்ஷன், ஏதாவது ஒரு டெண்டர் எடுத்தா கமிஷன், கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆக கமிஷன், கரப்ஷன், கரப்ஷன் மட்டும் இல்லை, ஜெயலலிதாவுடைய மரணமே ஒரு மர்மமான நிலையில நடந்திருக்குன்னு இப்ப செய்தி வந்துகிட்டு இருக்கு. நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்னதான் ஜெயலலிதாவுக்கு நமக்கு எவ்வளோ கருத்து மாறுபாடுகள், வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கை ரீதியில, லட்சிய அடிப்படையில, அரசியல் ரீதியாக எவ்வளவு மாறுபாடுகள் நமக்கு அவங்களுக்கு பகை இருக்கலாம், அது வேற. ஆனால் முதலமைச்சராக இருந்த நேரத்திலே மறைந்திருக்கிறார். கலைஞர் முதலமைச்சராக இருந்தவர் தான், அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தவர் தான். இப்போ முதலமைச்சராக இல்லை, மறைந்தப்போ அவர் முதலமைச்சராக இல்லை. அவருக்கு வயது மூப்பின் காரணமாக உடல் தளர்வு அடைந்து மூப்பு மூப்பின் காரணமாக உடல் நலிவுற்று வீட்டிலே ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு அவசியத்துக்கு வந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆக கட்சி பணி ஆற்ற முடியல. அதனால வேறு வழி இல்லாமல் அவர் பார்த்த அவர் ஆற்ற வேண்டிய அந்த பணிகளை ஓரளவுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செஞ்சு என் நான் செயல் தலைவராக நான் அன்றைக்கு பொறுப்பேற்றேன் என்பது உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு நாளாக நாளாக மிக மோசமான நிலையில தலைவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு அதற்கு பிறகு மருத்துவமனையை கொண்டு போய் அனுமதிச்சோம். அனுமதிச்சுட்டு முறையா சொல்றோம், என்ன உடம்பு, என்ன நிலை, எப்படி உடல்நலம் இருக்கு, எந்த நிலையில இருக்கிறாரு அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் மருத்துவமனையில் இருந்த நேரத்தில் கடைசி நாள் வரைக்கும் அவருடைய உடல்நலத்தை பற்றி காலையில ஒரு அறிவிப்பு, மாலையில ஒரு அறிவிப்பு, தலைமை கழகத்தின் சார்பில் நானே சொன்னேன், மருத்துவர் குழுவும் அபிஷியலாக அறிவிச்சது மருத்துவமனையின் சார்பில். இது கலைஞருடைய உடல்நலம் குறித்து நாம் செய்த அந்த நடவடிக்கை. முதலமைச்சர் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தார். அவருடைய உடல்நலத்தை பற்றி யாருக்காவது உண்மை தெரிஞ்சுதா? சொன்னாங்க, ஒரு ஒரு மந்திரியும் வெளியில வந்து ஜூஸ் சாப்பிட்டாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சாங்க, மோர் குடிச்சாங்க, இளநீர் குடிச்சாங்க, டிவி பார்த்தாங்க, காஃபி குடிச்சாங்க, இட்லி சாப்பிட்டாங்க. இப்ப கணக்கு வருது இட்லிக்கு ஒரு கோடி ரூபாய் செலவாயிருக்குன்னு. நான் வேடிக்கைக்கு சொல்லலை, வேதனையோடு சொல்றேன். ஆக இப்படி அவரவர்களுக்கு இஷ்டமான செய்தியை கொடுத்தாங்களே தவிர முறையா அறிவிப்பு வந்துச்சா அந்த அம்மாவுடைய உடல்நலத்தை பற்றி? கிடையாது. பேக்கெட்ல இன்னைக்கும் போட்டோ வச்சிருக்கிறானுங்க எல்லாம் மந்திரிங்க எல்லாம், அதிமுக காரங்கெல்லாம் இன்னைக்கும் அந்த அம்மா படத்தை வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு நல்லா கவனிக்கணும், அந்த அம்மையார் குற்றவாளின்னு சொல்லி பெங்களூர் நீதிமன்றம் தீர்ப்பு தந்து சிறையில போய் அடைச்சி வச்சாங்க பெங்களூர்லயே. அடைச்சி வச்சோன்னா முதலமைச்சர் பதவியிலிருந்து அந்த அம்மா விலகிட்டு அதுக்கு பதிலாக ஓபிஎஸ் முதலமைச்சராக கொஞ்ச நாள் இருந்தார். அப்படி முதலமைச்சராக அறிவிச்சது பிறகு பதவியேற்பு விழா நடந்துச்சு. எங்க? கவர்னர் மாளிகையில். அத்தனை பேரும் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்ட ஓபிஎஸ்ல இருந்து கடைக்குட்டி மந்திரி வரைக்கும் பதவி ஏற்றுக்கிறப்போ எல்லாம் அப்படியே கண்ணீர் சிந்துனாங்க. எங்க இருந்து அழுதாங்கன்னு தெரியல. அப்படி பாசமலர் சிவாஜி கூட தோத்து போயிடுவார் அப்படி அந்த மாதிரி அழுதாங்க. ஆனா அந்த அம்மையார் மறைந்து இறந்து போனதற்கு பிறகு பதவியேற்பு நடந்துச்சு. அதே ஓபிஎஸ் தலைமையில. ஒருத்தங்கள்லையும் தண்ணி வரல, எல்லாம் மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டே எல்லாம் படம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மை சமுதாயத்தினுடைய இருக்கக்கூடிய முன்னோடிகளை வச்சு விழா நடத்தணும். இப்படி பல விழாக்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நான் கேட்கிறேன், முதலமைச்சர் ஜெயலலிதா என்னதான் ஊழல் செஞ்சிருந்தாலும், என்னதான் ஆட்சியை ஒழுங்கா நடத்தாம இருந்திருந்தாலும் அந்த கட்சி தான் இப்ப ஆட்சியில் இருக்கு. அந்த அம்மையார் தயவுல தான் இன்னைக்கு மந்திரியா உட்கார்ந்துருக்கிறாங்க, முதலமைச்சரா இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்காக ஓட்டு போட்டது. ஆனா இன்னைக்கு அவங்க உட்காந்துக்கிட்டு அந்த அம்மா படத்தை வச்சுக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொள்ளை அடிச்சது மட்டுமா, கொலையே செஞ்சிருக்கிறாங்க கொடநாட்டில். பத்திரிகையில போடுறாங்களே, கொடநாடா கொலநாடா அப்படின்னு. அஞ்சு கொலை நடந்திருக்கு. யாருக்கு? உடந்த முதலமைச்சர் எடப்பாடி உடந்த. நான் சொல்லல. இன்னைக்கு ஆனந்த விகடன் எடுத்து பாருங்க, தலையங்க எழுதியிருக்கிறாங்க, தார்மீக பொறுப்பேற்று அவர் விலகணும், ராஜினாமா செய்யணும், விசாரணை முடிக்கிற வரையில ராஜினாமா செய்யணும்னு ஆனந்த விகடன் எழுதுறாங்க. மேத்யூ என்கிற ஒரு பிரபலமானவர், தெஹல்கா என்ற ஒரு நிறுவனத்தினுடைய முன்னாள் ஆசிரியர், ஏற்கனவே பல ஊழல்களை கண்டுபிடித்திருக்கக்கூடியவர், பிஜேபியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்த லட்சுமி பங்காரு லட்சுமணன் மீது ஊழல் வழக்கு குற்றச்சாட்டி ஜெயிலுக்கு போனவர். இதெல்லாம் ஆதாரங்களோடு வீடியோ படம் பிடிச்சு வெளியில விடுறாங்க. இதெல்லாம் வெளியில வந்துருச்சு. இப்போ இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு அசிங்கம், பெரிய அசிங்கம்னா ஊழல் செஞ்சு முதலமைச்சரை பார்த்துருக்கோம், ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போன முதலமைச்சர்களை பல மாநிலங்களை பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு கொலையை செஞ்சுட்டு ஒரு முதலமைச்சர் விரைவில் சிறைக்கு போகக்கூடிய நிலையில இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலை இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது, ஆக இப்படிப்பட்டவர்கள் ஆட்சியில் இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? நம்முடைய நாட்டினுடைய முன்னேற்றத்தை முன்னேற்றம் என்ன நடக்கும்? எதுவும் நடக்காது. எதை பற்றியும் கவலைப்பட போறதில்லை. இருக்கிற வரைக்கும் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு எண்ணத்துல தான் இருக்கு. அவங்களுக்கே தெரியும் ஆட்சிக்கு நீ வர போறதில்லை. அவர் சொல்றாரு, ஸ்டாலின் வந்து இப்ப கிராம கிராமமா போறாரு, இது வரைக்கும் கிராமத்துக்கு போனாரான்னு. நான் போகாத கிராமமே கிடையாது.
ஆனா இப்போ அது நடக்குதா? இல்லை. எங்க போனாலும் இந்த குறைகள் சொல்றாங்க இன்னைக்கு தாய்மார்கள். எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா, எந்த நிலையிலும் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, மகளிர் சுய உதவி கூட இருந்தாலும் சரி, நெசவாளர்களாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வேலை இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய பட்டதாரிகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு விடிவு காலம் வர முடியாத சூழ்நிலையை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முற்றுப்புள்ளிங்கிறது இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி, திமுக ஆட்சிக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை நீங்கள் வைக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கை, அந்த உறுதியை இந்த நிகழ்ச்சியில அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். குறைகளை சொன்னீங்க, பிரச்சனைகளை சொல்லி இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, அத்தனையும் நிறைவேற்றி தர நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்வதை நான் இருக்கிறேன், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க என்ற அந்த உறுதியை நான் உங்களிடத்தில் எடுத்து சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.